Joe Michael, Joe Michael, please Joe Michael, அந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் ரிமூவ் பண்ணுறேன் ஜோ மைக்கேல். நானே மூணு வருஷமாக டெக்னிக்கல் வீடியோ போட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரையாக சேர்த்து வச்சிருந்தேன் மைக்கேல். அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் இருப்பாங்க Joe Michael. Please Joe Michael, அந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் ரிமூவ் பண்ணுறேன் ஜோ மைக்கேல் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கெஞ்சுவாங்கனாலும் பார்க்காதீங்க. எனக்கு வந்து சில ஜஸ்டிஃபிகேஷன் வேணும். நீங்கள் தானே வந்து என்னுடைய சேனலில் வந்து ஸ்ட்ரைக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொன்னது. So based on that conversation தான் இதனுடைய கண்டினியூஷன்ஸ், ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாக்கா, you have all the rights to block a person in our social platform. You don't have rights to question. Yes, on moral ground பேசிஸில் எதுக்காக என்னை பிளாக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்குறது வந்து the this not comes under violation, ரைட்டா? ட்விட்டர் வயலேஷனில் போய்ட்டு பிளாக் பண்ணவங்களை வந்து ஏன் பிளாக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் கேட்கக்கூடாதுன்னு எங்களை வயலேஷன் பாலிசியில் இருக்கான்னா இல்லை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க, I have raise a strike on this channel. Okay, எதுக்கு? For misusing datas of womens too. So இங்கே மிஸ்யூசிங் டேட்டாஸ் ஆஃப் விமன் சொல்கிறீங்களா, அதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம் மறுபடியும். டியூட் அவங்க அங்கே அந்த இன்ஃபர்மேஷனில் அந்த விமனோட இன்ஃபர்மேஷன் நம்ம அங்கே ஷேர் பண்ணது என்னன்னாக்கா, அவங்களோட ப்ரொஃபைல் பிக்சர், அவங்களோட ட்விட்டர் ப்ரொஃபைல் பிக்சர், வேறு எந்த வாட்ஸ்அப் குரூப்லேருந்து எங்கே பொறிக்கணும் வந்து போட்ட ப்ரொஃபைல் பிக்சர் கிடையாது. Twitter profile picture, Twitter handler and and எனக்கு டேரெக்டாக அவங்க டேக் பண்ணி பண்ண மெசேஜஸ், எங்கேயோ அங்கங்கே பண்ண மெசேஜஸ் எல்லாம் பொறிக்க வந்து நான் போடல. இதில் அந்த வீடியோவில் கான்வர்சேஷனில் இருந்த மெசேஜஸ் எல்லாமே டேரெக்டாக எனக்கு அட் பூபாலன் எம் அப்படின்னு சொல்லிட்டு டேக் பண்ணி போட்டப்பட்ட மெசேஜ், சரியா? இவரு போட்ட மெசேஜ் சரி, அந்த அவங்க போட்ட மெசேஜ் தான் சரி. அப்படி இருக்கும்போது you guys directly sending to sending a message to me இந்த பப்ளிக் பிளாட்ஃபார்ம், ஓகேவா? உங்களுக்கு சென்ட் பண்ணதுக்கு எந்த ரைட்ஸ் இருக்கோ அதே ரைட்ஸ் வந்து அதோட காப்பி எடுத்து வச்சுக்கிறது எனக்கும் ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா I am also a part of the conversation, கரெக்டாக? அண்ட் ஃபியூச்சரில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும்போது I can show it as a proof, கரெக்டாக? ஸோ அதனால வந்து அதே ரைட்ஸ் வந்து எனக்கும் இருக்குது. ஃபஸ்ட் அதை நீங்கள் புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் வந்து ப்ரொஃபைல் பிக்சர் போடுறது அப்படின்றது வந்து பப்ளிக் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்கு வந்து கன்சர்ன் தேவை கிடையாது. பட் எடுத்து போட்ட உடனே அவங்க சைட்லேருந்து கன்சர்ன் ரைஸ் பண்ணிட்டாங்க, பண்ண பண்ணாங்க ட்விட்டர் பிளாட்ஃபார்மில் ஒரு கன்சர்ன் ரைஸ் பண்ணாங்க, ப்ரொஃபைல் பிக்சர் மட்டும் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தம்ப்நெயிலில் வந்து அவங்க ப்ரொஃபைல் பிக்சர் வந்து மா மாஸ்க் பண்ணும். நீங்கள் அது போல் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கல, அதனால தான் உங்களுக்கு வந்து மாஸ்க்கும் பண்ணலை நாங்கள், சரியா? நீங்கள் வச்சுருந்தா நாங்களும் மாஸ்க் பண்ணியிருப்போம். அதே நேரத்தில் வந்து உள்ளே வந்து அவங்க அங்கேயும் பண்ணுறங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா டேரெக்டாக எனக்கு பண்ண ட்விட்டர்ஸு ட்வீட்ஸ் எல்லாமே பப்ளிக்கில் இருக்கிற பப்ளிக் ஃபோரமில் இருக்கிற ட்வீட்ஸு. பட் இருந்தாலும் அவங்க கன்சர்ன் ரைஸ் பண்ணதுனால நம்ம பண்ணோம் ஒரு மாரல் கிரவுண்டில், அதுவும் மாரல் கிரவுண்டில் பண்ணோம், சரியா?
ஸோ பப்ளிக் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து can be shared for the news reading purpose, for logging, for record creation அப்படின்றது வந்து தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் எடுத்து அவருக்கு போட்டோம். போட்டு ஒரு கேள்வியும் கேட்டோம். அதுனா மிஸ்லீடிங் டேட்டா, என்ன டேட்டா வந்து இங்கே மிஸ்லீட் பண்ணிட்டாங்க சொல்லுங்கள். அதே டோனில் நீங்கள் இப்போ சொன்ன கண்டென்ட்டை இவங்க இது சொன்னாங்கன்னு சொல்கிறது எப்படி மிஸ்லீட் ஆகும்? இங்கே பப்ளிக் ஃபிகரு ப்ரைவேட் ஃபிகர்னுலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ட்விட்டருக்குள்ளே வந்து ஒரு போஸ்ட்டை பப்ளிக்காக நீங்கள் போட்டிங்கன்னாக்கா you become as a public person, அவ்வளோதான் அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து for your information I said this channel means YouTube not a Twitter. So இவருக்கு வந்து ட்விட்டரில் வந்து போட்டது கரெக்டுன்னு தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த டேட்டாவை வந்து யூடியூப்ல போட்டதுனால இவர் என்ன பண்ணுறாரு, ஃபேர் யூஸில் வராதுன்னு சொல்லிட்டு STRIKE கொடுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். யூடியூப் வந்து உங்களுக்கு டீச் பண்ணும் என்ன டேட்டாவை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள் பஸ்ஸு, நீங்கள் சொல்லுங்கள் என்ன டேட்டாவை மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன அப்படின்னா சாமா ஜோக் ப்ரோ, யூடியூப்பில் இருக்கிறது வந்து ட்விட்டர் கண்டென்ட்டு, யூடியூப் கண்டென்ட் நான் உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. யூடியூப்பில் ட்விட்டர் கண்டென்ட் தூக்கி தான் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ யூடியூப் வந்து நாளைக்கு ரைஸ் பண்ணும்போது நம்மளும் அந்த டேட்டாவை ஷேர் பண்ண போகிறோம், என்னென்ன இதுன்னு. அதில் இருக்கிற எல்லா ட்வீட்லேயும் என்னுடைய பேர் இருக்குது. So I can able to justify that. அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல். அவங்க வந்து சேனலை வந்து STRIKE பண்ணுறாங்க, கவுண்ட் பண்ணுறாங்க, that's a different matter, ஓகேவா? பட் அதில் இருக்கிற ட்வீட்ஸ் எல்லாமே I am also the part of the conversation. So அதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் ட்ரை the luck அப்படின்னு சொல்லிட்டு கடையை சாத்திட்டு போயிட்டார். சரியா? இப்போது நம்மளுக்கு ஒரு ஒரு டேட்டாவை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். மிஸ்யூசிங் டேட்டாஸ் ஆஃப் விமன், இங்கே தான் கோர் பாயிண்ட்டே இதுதான். நம்ம என்ன சேனலில் வந்து அவங்களோட இன்ஃபர்மேஷனை மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஜஸ்டிஃபிகேஷனை அவர் கொடுக்கணும். ஸோ அவருக்கு ஒரு கிளிப்பு நான் காட்டுறேன். அதாவது விமென்ஸோட டேட்டாவை மிஸ்யூஸ் பண்ணது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளிப் அவர் காட்டுறேன். ஸோ அவர் கொஞ்சம் கிளாரிட்டி வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேவா? அப்படின்னு என்னன்னாக்கா, நீங்கள் சில பப்ளிக் பிளாட்ஃபார்ம்லேருந்து kiruba munusamy ஃபோட்டோத்தை வந்து ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி வச்சுட்டு ஒரு சம்மரி கொடுத்தீங்க பார்த்தீங்களா? என்ன சம்மரினாக்கா, if you say ஃபீலிங்ஸை வச்சு காசு வாங்குறது மட்டும் தப்புன்னா, நீங்கள் க்ரஷ்னு சொல்லி நீங்கள் க்ரஷ்ன்ற பேரில் கண்ணால் உங்கள் ஃபீலிங்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதும் தப்பு தானே. நீங்கள் க்ரஷ்னு பேரில் கண்ணால் உங்கள் ஃபீலிங்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதும் தப்பு தானே. நீங்கள் க்ரஷ்னு பேரில் கண்ணால் உங்கள் ஃபீலிங்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதும் தப்பு தானே. And for our love you எல்லாரையும் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு இன்டர்பிரேட்டேஷன் கொடுத்தீங்க பார்த்தீங்களா? பப்ளிக் பிளாட்ஃபார்மில் அங்கங்கே இருக்கிற ஃபோட்டோஸை பொறுக்கி கொண்டு வந்து ஒன்றா போட்டுட்டு அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸை நீங்கள் இன்டர்பிரேட் பண்ணீங்க பார்த்தீங்களா அவங்களுடைய லாங்குவேஜில், that's comes under misusing datas of women. சரியா? அவங்க போட்டதை மட்டும் போட்டு போயிருந்தா பரவாயில்ல, ஏன்னா அவங்க சொன்னது அவங்க சொன்னதுன்னு சொல்லிட்டு அது வந்து என்ன பண்ணலாம், பப்ளிக் இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு இன்டர்பிரேஷன் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, that is comes under Misusing datas of women. சரியா? நான் பண்ணது வந்து எப்படி உங்களுக்கு வந்து அது மிஸ்யூசிங் டேட்டாஸ் ஆஃப் விமன் அப்படின்றது வந்து உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று இருக்குல்ல. So I give you the chance, நீங்கள் அந்த பர்ஸ்பெக்டிவ் சொல்லுங்கள். ட்விட்டரில் போடக்கூட சரி, நீங்கள் வந்து என்கிட்ட பேசுகிற அளவுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வச்சு யூடியூப் பேஸ் சேனலில் பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. பட் நீங்கள் எனக்கு என் சேனலில் STRIKE கொடுத்ததுனால I have a rights to ask you to provide the evidence. உங்களோட பர்ஸ்பெக்டிவ் வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, மிஸ்யூசிங் டேட்டாஸ் ஆஃப் விமன் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத வந்து நீங்கள் போடுங்க joe michael அவர்களே, மாரல் கிரவுண்ட் பேசிஸில். So I want to get to know. ஏன்னா இன் ஃபியூச்சரில் வந்து எங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போல் வந்து ஓகே இது வந்து தப்பு போல் இருக்குப்பா, எங்களோட பர்ஸ்பெக்டிவ் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் தெரிஞ்சுக்கோம்ல. ஃபியூச்சரில் இந்த மிஸ்டேக் வந்து நாங்கள் பண்ணாமல் இருப்போம்ல. ஸோ அந்த ப்ரோஆக்டிவ் மேனலையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். சரியா? ஸோ கண்டிப்பாக இக்னோர் பண்ணாமல் இதுக்கு ரிப்ளை பண்ணுங்கள் Joe Michael. So let see. ஓகேவா? Thank you, thank you so much for your comments, strike, etcetera, உங்களோட தாட் ப்ராசஸ் எல்லாத்துக்குமே thank you so much.